சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைந்தால் அதற்கு முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் காரணம் என்ற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட வடமாநிலங்களில் காங்கிரஸ் கூட்டணி எப்படி தோல்வி அடைந்ததற்கு உதயநிதி சனாதன பிரச்சனை தான் காரணமாக அமைந்ததோ அதுபோல்தான் தமிழகத்தில் பாஜகவினர்கள் பிரச்சாரம் முழுவதும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன சனாதன எதிர்ப்பு அனைத்து பக்கமும் பூகம்பமாக வெடித்தது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை வன்மையாக கண்டிக்காமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவது திமுகவிற்கு நல்லது கிடையாது என்பது போல்தான் திமுகவின் மாவட்ட செயலாளர்களும் அறிவுறுத்தினர். மேலும் வேட்புமனு தாக்கல் செய்த திமுகவின் இரண்டாவது வேட்பாளர், அதாவது ஏற்கனவே தொகுதியில் வெற்றியடைந்து மக்கள் மத்தியில் நற்பெயரை இழந்த வேட்பாளரான ஆ ராசா, கனிமொழி போன்றவர்களை மீண்டும் இரண்டாவது முறை வெற்றி வேட்பாளராக ஆக்க முடியாது. மக்கள் மத்தியில் கடும் கோபத்துடன் இருக்கிறார்கள். புதிய வேட்பாளர்கள் அறிவித்தால் நிச்சயமாக வெற்றியடைவதற்கு வாய்ப்புகளாவது கிடைக்கும் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிந்தது. மிகப்பெரிய ஒரு சோதனையில்தான் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இந்த மக்களவை தேர்தலில் இருபது தொகுதிகளுக்கு மேல் வெற்றியடைய முடியாத சூழ்நிலையும் கிட்டத்தட்ட தேனி, கரூர், மேலும் தூத்துக்குடி, நீலகிரி, வடசென்னை, தென் சென்னை போன்ற தொகுதிகள் அனைத்திலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வீழ்த்தும் விதமாகத்தான் பாஜகவினர்கள் தங்களது பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் என்றும் திமுகவின் வேட்பாளரும் சரி, திமுகவின் கூட்டணி கட்சியின் வேட்பாளரும் சரி, நிச்சயமாக இந்த அனைத்து தொகுதிகளிலும் வெற்றியடைய முடியாது என்ற கருத்து கணிப்புகளை ரகசிய உளவுத்துறை மூலமாக நம்மால் பார்க்கவும் முடிந்தது. இது மிகப்பெரிய ஒரு தலைவலியாகத்தான் ஸ்டாலின் அவர்களுக்கும் அமைந்திருக்கிறது. உடனடியாக அமைச்சராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களது செயல்பாடுகள் மீது நடவடிக்கை ஸ்டாலின் அவர்கள் எடுக்க தவறியதால் நிச்சயமாக நாம் கூறலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க திராவிட முன்னேற்றக் கழகம் நேரிடும். மிகப்பெரிய ஒரு மாற்றம், வரலாறு காணாத மாற்றம் தமிழகத்தில் பாஜக எதிர்க்கட்சியாக அமைவதற்கு கூட வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கலாம், விளையாட்டான அமைச்சராக இருக்கக்கூடாது என்பதற்கு மாவட்ட செயலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளையும் ஸ்டாலினுக்கு கடிதங்கள் மூலமாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. உதயநிதி ஸ்டாலின் அவர்களது செயல்பாடுகள் முற்றிலும் அரசியலுக்கு விரோதமாகவும் திமுகவிற்கு எதிராகவும் தான் அமைந்திருக்கிறது. மக்கள் எப்போ எப்படி மாறுவார்கள் என்பது தேர்தலில் திமுகவினர்கள் தெரிந்துவிட்டார்கள்.